இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculation. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, செவ்வாய்க்கிழமை த்ரீ சக்தி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் அதனுடைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 720 388, சரிங்களா? 388 டபுள்ஸு. ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 414. கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க, 414. 2-3 நாள் 404 நாளே கொடுத்துருந்தோம், முந்தா நாள் அடிச்சிருச்சு. இருந்தாலும் இன்றைக்கி ஒரு நாள் ட்ரை பண்ணுங்கள், 414, சரிங்களா? ஸோ 5/6/5/2024 அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 618, சரிங்களா? 789. இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ 789க்கு நம்ம 7 8 9 கொடுத்துருக்கோம், சரிங்களா? சிங்கிள் போர்டில் கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம MC guessing 240 MC கெஸ்ஸிங்கில் ஒரு நல்ல இல்லை, நம்ம நேற்று வீடியோ போடல, சாரிங்க, நேற்று வீடியோ போடல. நம்ம எம்சி கெஸ்ஸிங்கில் வந்து ஒரு ஃபுல் ஏபிசி வின்னிங் கொடுத்துருந்தோம். நானும் அங்கே அப்படியே காமிச்சிட்டேன், நான் உங்களுக்கு போட்டிருப்போன்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். நேற்று எம்சி கெஸ்ஸிங்கில் வந்து ஏபிசி வந்து ஃபுல் பாஸ் கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஏபிசி வந்து ஃபுல் வின் வந்து நேற்று வந்துருந்துச்சு, சரிங்களா? இப்போ இந்த வாரத்திலே ரெண்டாவது வின் இது, சரிங்களா? 4ஆம் தேதி கொடுத்தோம், 5ஆம் தேதி, இப்போ 6ஆம் தேதி வருஷம் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம நேற்று வீடியோ போட முடியாதனால, யூடியூப்பில் வீடியோ போட முடியாதனால 240 MC guessing குரூப்பில் தான் எடுத்து கொடுத்தோம் வாட்ஸ்அப் சேனலில், சரிங்களா? அதில் தான் வந்து இப்போ நாளைக்கும் பார்த்தீங்கன்னா என்னால் கொஞ்சம் போட முடியாது. ஸோ எப்போல்லாம் வீடியோ போட முடியலையோ அப்போ வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வாட்ஸ்அப் சேனலில் எடுத்து கொடுத்துருவோம். கொஞ்சம் பார்த்துக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ நாளைக்கு உண்டான guessing பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நாளைக்கு ஏபிசி சிங்கிள் போர்ட், சரிங்களா? ஸோ கொஞ்சம் இதாக தான் எடுத்துருக்கோம். ஏன்னா நாளைக்கு எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கிறனால தான் நாளைக்கு வீடியோ வராதுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இருந்தாலும் பார்த்துக்கோங்க. ஏபிசி சிங்கிள் போர்ட் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 0 3 8 சப்போர்ட்டுக்கு 2ஆம் நம்பர், பி போர்டில் 5 6 1 சப்போர்ட்டுக்கு 3ஆம் நம்பர், சி போர்டில் 4 0 6 சப்போர்ட்டுக்கு 9ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2ஆம் நம்பர் வரணும், சரிங்களா? இது 4ஆம் நம்பர் வந்துருச்சு. ஸோ 4 அல்லது 6ன்னு நான் இங்கே போட்டுக்கிறேன். இதை வந்து 2ஆம் நம்பராக நான் மாற்றுறேங்க, சரிங்களா? கொஞ்சம் மாற்றி எழுதிட்டேன் நான். ஸோ இந்த இதில் ரிசல்ட்டை மாற்றி எழுதுனதுனால அதை கொடுத்துட்டேன். ஸோ 2ஆம் நம்பர் போகிறேன் நான், சரிங்களா? இதான் வந்து நமக்கு கொடுத்த சிங்கிள் போர்டுக்கு உண்டான guessing இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா?
ஸோ அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏபிபிசிஏசியில் கண்டிப்பாக நாளைக்கு வந்து ஒரு 6ஆம் நம்பரோ 4ஆம் நம்பரோ இருக்கணுங்க. சரிங்களா? அது கூட 0 சேர்ற மாதிரி தான் எனக்கு அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இந்த 2ஆம் நம்பர் கொண்டு வந்திருக்கேன். அதை நான் பார்க்கலன்னா நான் வேறு ரிசல்ட் வச்சு போட்டேன். டப்புன்ட்டு அடுத்த நாள் ரிசல்ட் வச்சு போட்டேன். ஸோ கடைசியாக தான் பார்த்தேன். அதனால தான் இந்த ஒரு நம்பர் மட்டும் மாற்றிருக்கேன். அப்போ அந்த 6 4 0 கூட ஒரு 2ஆம் நம்பர் வரும். சரிங்களா? நான் 8ன்னு போட்டிருக்கேன், அதை காமிக்கிறேன் உங்களுக்கு பின்னாடி கீழே காமிக்கிறேன். சரிங்களா? இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா 60 40. சரிங்களா? 14 86 68 02 08. அதை விட்டால் அந்த 8 8க்கு 6 6 டபுள்ஸு 2 9 2 3. இந்த மாதிரி தான் வந்து நமக்கு ஏபிபிசி ஏசி அமைஞ்சிருக்கு. சரிங்களா? கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது. கண்டிப்பாக ஒரு 3D பிடிப்போம்னு நினைக்கிறேன். சரிங்களா? அந்த மாதிரி தான் guessing அமைஞ்சிருக்கு. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அந்த 40 60 அதில் கண்டிப்பாக உட்காந்தோன்னா கண்டிப்பாக நமக்கு வின்னிங் இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம நம்பர் செட் பண்ணியிருக்கோம். நமக்கு அந்த மாதிரி தான் வந்திருக்கு. சரிங்களா? ஸோ திரும்ப சொல்லிக்கிறப்ப சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா ஒரு guessing, நல்லா ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் நான் போகிற நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 6ஆம் நம்பர் ஒரு 0 போயிருக்கேன். சரிங்களா? 6 0 போயிருக்கேன். ஆக்சுவலி 8ஆம் நம்பர் எழுதியிருக்காங்க. ஸோ நான் இதை அடிச்சுட்டு நான் 2ஆம் நம்பர் போடுறேன். சரிங்களா? இந்த 3 நம்பரில் கண்டிப்பாக 2 நம்பர் போர்டில் இருக்கணுன்றது என்னுடைய guessing. உங்கள் guessing கூட அது மேட்ச் ஆனிச்சு அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் இருக்குது. சரிங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு. ஸோ இப்போ ஏபிசி 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிசி 3D numbers பார்த்தீங்கன்னா 540. சரிங்களா? இந்த 540 தான் 054ன்னு எழுதியிருக்கேன். இதுதான் இங்கேயும் நமக்கு அமைஞ்சிருக்கும் 054. சரிங்களா? அதே மாதிரி பாருங்கள், இந்த 360மே பார்த்துக்கோங்க. 360 அது கீழே கொடுத்துருப்பேன், இதை எடுத்துக்கிறேன் நான் சொல்கிறேன் நான். சார் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வேளை அந்த 5க்கு இன்னொரு 5க்கு பவர் எடுத்தாங்கன்னா 2 5 5. இந்த 2 5 5 ரொம்ப நாளாக வந்துட்டுருக்கு. ஸோ நாளைக்கு எதிர்பார்க்கலாம் அந்த மாதிரி சொல்லலாம். ஏன்னா ஒரு ஃபாலோயிங் நம்பர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அது மிஸ் நம்பர் வந்தப்பறம் நம்ம இது பண்ணிக்கலாம். பட் இது ஒரு ஃபாலோயிங் நம்பர் வந்தாலும் இல்லைனாலும் ஒரு 5 5 ஒரு இது பிசி ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதேமாதிரி 608. சரிங்களா? 608 இந்த 8க்கு 3 வச்சு 360. இது சிங்கிள் போர்டில் அங்கே மேட்ச் ஆகிருக்கு. சரிங்களா? 6D number 4D number 2 வந்துச்சு. ஆனால் இருந்தாலும் ஒரே ஒரு 6D number மட்டும் நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன் நான். சரிங்களா? எடுத்து கொடுக்குறேன். ஏன் எடுத்து கொடுக்குறேன்னா உள் நம்பர் கண்டிப்பாக வந்து 256. சரிங்களா? உள் நம்பர் வந்து 256 856ஓட பேட்டர்னில் தான் வருது. உள் நம்பர் தூக்கி வெளியே அடித்தா ரொம்ப சந்தோஷங்க. 56 வச்சு வின்னிங் வாங்கிக்கோங்க. சரிங்களா? சொல்கிறேன் நான், உள் நம்பர் சொல்கிறேன். சரிங்களா? அந்த உள் நம்பர் இந்த இதில் தான் ஒரு நம்பர் அப்படியே வரும். ஒரு வேளை 3 3 கூட சேரலாம் அப்படி. புரியுதுங்களா? 2 3 8 அது வந்து 56ஓட சேர்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது. உள் நம்பர் என்னன்றது ஓரளவுக்கு இன்றைக்கி மேட்ச் ஆனதுனால தான் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ அது பார்த்திங்கன்னா 210ன்னு வந்திருக்கு. சரிங்களா? 210 அப்படின்ற ஒரு நம்பர் வந்திருக்கு. இந்த 210 தான் 02 102 02ன்னு பிரித்து கொடுத்துருப்போம். சரிங்களா? இந்த 1க்கு 6 போட்டு 602ன்னு கொடுத்துருப்போம். 608 கொடுத்துருப்போம், 602 கொடுத்துருப்போம். அதனால தான் அந்த 6 0 மேலே கொண்டு போயிருக்கோம், ஆல் போர்ட்லையும் கொண்டு போயிருக்கோம். சரிங்களா?
அதே மாதிரி 239ங்க. சரிங்களா? 239 239 அது ஒரு 4D மாதிரி இன்னொரு நம்பர் இருந்துச்சுங்க. 239 உள் நம்பராக கொஞ்சம் நாலாவது நம்பராக வந்து 398ன்னு இருந்தது. அதனால் அதை பார்த்துக்கோங்க. அதேமாதிரி 249 இதை வச்சு தான் 2 9 அப்படின்றத மேட்ச் பண்ணியிருப்பேன். அதேமாதிரி 195 145. ஸோ 1 5 நான் கொடுக்கல, இருந்தாலும் நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. சரிங்க, எழுதுறேன் 1 5. சரிங்களா? மேலே போட்டிருக்கேன் பார்த்துக்கோங்க. 1 5 நம்ம இதை வச்சு தான் எடுக்கிறோம். இதை மாதிரி தான் உங்களையும் எடுக்க சொல்கிறேன் நான். சரிங்களா? ஸோ 1 6 6 வந்திருக்கு, 6 6 8 வந்திருக்கு. ஸோ 6 6 2ம் வரலாம். சரிங்களா? பார்த்துக்கோங்க. நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம அதை இது பண்ணிக்கலாம். நான் திரும்ப சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ ஷார்ட்கட் பார்த்தீங்க அப்படின்னா முதல் எல்லா நம்பரையும் எழுதிடுறேங்க. அதை வச்சு நம்ம ஷார்ட்கட் எழுதிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா போன வாரம் நம்பர் வந்து 3 8 8. ஸோ இந்த வாரம் நம்பர் பார்த்தீங்கன்னா 7 8 9. ஸோ இதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா 5 2 4ன்னு நினைக்கிறேங்க. 5 2 4, அதாவது நான் நாலாம் நம்பர் இங்கே வச்சுக்கிறேங்க. 2 4 இப்படி போகிறேன். சரிங்களா? 2 5 எழுதுறேங்க, வரேன். 4 5 2. சரிங்களா? இந்த மாதிரி மாற்றி எழுதிக்கிட்டேன். ஏன் மாற்றி எழுதுனேன் அப்படின்றத சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தெரியும் 3 8 8. சரிங்களா? ஸோ இந்த 8க்கு அதே 8 வந்திருக்கு. ஸோ இந்த 8 8 5 ஃபேமிலின்னு ஒன்று சொல்லுவோம். ஸோ அதனால் வந்து இந்த 8 5 இந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ கண்டிப்பாக வந்து 8 5 அப்படின்னு வந்தால் இங்கே ஒரு 0 வரலாம். சரிங்களா? இல்லைன்னா ஒரு ரெண்டாம் நம்பர் வரலாம் கிளியராக அந்த பேட்டர்னுக்கு. சரிங்களா? இங்கே வந்து இது 8 9 2 அப்படின்னா கண்டிப்பாக வந்து இங்கே ஒரு 0 வரலாம், இல்லைன்னா ஒரு 5 வரலாங்க. சரிங்களா? ஏன்னா அந்த மாதிரி தான் அமைஞ்சிக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா 7 3 4ன்னு வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாம் நம்பர் வரலாம். சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஒரு மூணாம் நம்பருக்கே போயிடலாம். ஷார்ட்கட்டில் நமக்கு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு, இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? ஷார்ட்கட்டில் நமக்கு வந்த நம்பர்ஸ் இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. சரிங்களா? திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், ஷார்ட்கட்டில் அமைஞ்ச நம்பர்ஸ் இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏதாவது ஆல்ட்ரு பண்ணோன்னா ஒரு நடுவில் வந்து ஒரு ஆறாம் நம்பரை வச்சு வேணால் அதை ஆல்ட்ரு பண்ணலாங்க. ஸோ இப்போ நான் எடுத்து எழுதிடுறேன். இங்கே ஷார்ட்கட் எழுதுகிறேன் பாருங்கள். ஸோ ஷார்ட்கட்டில் 200ன்னு வந்துச்சு, 2 5ன்னு வந்திருக்கு. அதனால் வந்து என்ன பண்ணுறேன், அதை மிக்ஸ் பண்ணி 2 5 5ன்னு போடுறேன். இங்கே 360 சொல்லியிருந்தேன். சரிங்களா? 360ன்னு வந்திருக்கு. சரிங்களா? 360ன்னு வந்திருக்கு. அதேமாதிரி 0 5 வந்திருக்கு. ஸோ அது கூட வந்து நாலாம் நம்பரும் வரலாம். சரிங்களா? 4 4 0 5. ஸோ இந்த நம்பர்லாம் நம்ம கீழே கொடுத்துருக்கோம். சரிங்களா? இந்த நம்பர்லாம் கீழே கொடுத்துருக்கோம். ஷார்ட்கட்டில் பேத்துக்கு எவ்வளோ தாங்க வருது, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நம்பர், இந்த நம்பர், இந்த நம்பர் இதுவுமே எல்லாமே வந்து நம்ம 3Dயில் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது, எல்லோரும் யூஸ் பண்ணிக்கோங்க.
திரும்ப சொல்கிறப்ப என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறன்றது புரியும். ஏன்னா இது புரிஞ்சால் தான் நம்ம 240 MC கெஸிங்கில் எடுத்து கொடுக்குறப்ப உங்களுக்கு வந்து மேட்ச் பண்ணிங்கன்னா ஈஸியாக வின்னிங் வாங்க முடியும். சரிங்களா? ஸோ எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.